நேற்று விஷால் வந்து அந்த பப்ளிக்கில் ஸ்டேஜில் வந்துட்டு சௌந்தர்யா கிட்ட மன்னிப்பு கேட்டிருப்பாரு. ஆக்சுவலாக அவர் வந்து மன்னிப்பு கேட்டது வந்து ஒரு 2 மினிட்ஸ் தான் நமக்கு காட்டுறாங்க. பட் அவர் அந்த ஷோக்கு போனவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவர் ஃபுல் லென்த்தில் அவர் என்னெல்லாம் பேசினாரோ அதை ஒரு வார்த்தை விடாமல் சொல்லி மன்னிப்பு கேட்டிருக்காரு சௌந்தர்யா கிட்ட. ஸோ ஒரு ஸ்டேஜில் இவ்வளோ பெரிய ஹோஸ்ட் முன்னாடி, இவ்வளோ பெரிய க்ரௌட் முன்னாடி நம்ம யாரை தப்பாக பேசினோமோ அந்த பொண்ணுக்கிட்டேயே வந்து அவ்வளோ தைரியமாக அவர் பண்ண தப்பை உணர்ந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. இனிமேலும் அந்த பையனை போட்டு அடிக்கிறது நியாயம் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்து சொன்னப்போ கூட அவங்க கருத்தை சொன்னாங்க, சார் மண்டையெல்லாம் கழுவலை, ஒரு ஃப்ரெண்டாக ஒரு ஒப்பீனியன் சொன்னாங்கன்னு சொன்னார். நான் உண்மையிலேயே ஷாக் ஆகிட்டேன். ஏன் இப்படி குட் சைடு காமிக்காமல் விளையாண்டாரு விஷால் ஃபர்ஸ்ட்லேருந்து அப்படின்னு எனக்கு எப்பயுமே ஒரு ஆதங்கம் உண்டு. அவர் ஒரு தப்பை பண்ணி தன்னோட எல்லா இதுவுமே இது பண்ணிட்டாரு. இந்த மாதிரி அவர் அந்த கிண்டல் பண்ணுறதும் மார்க்கிங் பண்ணுறது மட்டும் பண்ணாமல் இருந்திருந்தாருன்னா அந்த கேமில் இன்னும் கொஞ்சம் நல்ல பிளேசஸ்க்கு வந்திருப்பார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மன்னிப்பு கேட்டது கூட பெருசு இல்லை, அதை வந்து மன்னிச்சிட்டாங்க சௌந்தர்யா. நான் எப்பயுமே பார்த்துருக்கேன், சௌந்தர்யா வந்து நிறைய ஸ்போர்ட்டிவாக எடுத்துப்பாங்க கேமில், நிறைய இடத்துல நான் நோட்டீஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதை நேற்று அவங்க ரொம்ப ஸ்போர்ட்டிவாக எடுத்து விஷாலை மன்னிச்சது வந்து எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த சீனே பார்க்குறதுக்கு. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அதை ஒரு பெரிய சீனாக்கி என்னை இப்படி சொல்லிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் இல்லாத விஷயத்தெல்லாம் திரும்ப திரும்ப சொல்லி பெருசாக்குவாங்க. பட் சௌந்தர்யா அந்த மாதிரி பண்ணலை. சரி ஏதோ பேசிட்டான் பரவாயில்ல, இவ்வளோ தூரம் மன்னிப்பு கேட்குறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் விஷாலோட வார்த்தை ரொம்ப ஜென்யூனாக இருந்தது. இந்த மாதிரி நான் இப்போ ஊட்டி விடும்போதோ இல்லை இதெல்லாம் பண்ணும்போதோ எனக்கு ஒரு மாதிரி கில்ட்டி ஃபீலிங்காக இருந்துச்சுன்னு. இது இயல்பாக எல்லா மனுஷங்களுக்கும் வரதான். நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டு அப்புறம் அவங்கக்கிட்ட க்ளோஸ் ஆகிட்டோன்னா சே இவங்களையா இப்படி சொன்னோம் நமக்கே தோணும். அதே மாதிரி தான் விஷால் சொல்கிறாரு. எனக்கு அந்த அப்பாலஜி ரொம்ப ஜென்யூனாக இருந்தது. இனிமேல் விஷாலை போட்டு எல்லோரும் அடிக்காமல் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள்.